பட்டாசு தொழிலை முடக்கும் நோக்கில் திமுக அரசு சதி செய்வதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி குற்றச்சாட்டு. பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் சிவகாசியில் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி, நாடாளுமன்ற உறுப்பினர் இன்பதுரை, கழக சிறுபான்மை நலப்பிரிவு பொருளாளர் ஜான் மகேந்திரன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினார்கள்.
பட்டாசு பிரச்சனையை நான் பேச வேண்டும் என்று சொன்ன உடனே நாடாளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு சகோதரர் இன்பதுரை ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பட்டாசுக்கு பல வகையிலே பிரச்சனை, பட்டாசுக்கு பல வகையிலே இன்னல்கள், பட்டாசுக்கு பல வகையிலே இடைஞ்சல்கள், உரிமையாளர்கள் மீது கொலை வழக்கு. என்ன யாரையும் கொலை பண்ணாங்களா? பட்டாசு உரிமையாளர்கள் யாரையாவது கொலை பண்ணாங்களா? அண்ணா திமுக ஆட்சியிலே 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் அம்மாவோட அமைச்சரவை நான் அமைச்சராக இருந்தேன், 5 ஆண்டுகள் எடப்பாடி அமைச்சரவை அமைச்சராக இருந்தேன், 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்தேன். இது போன்ற கொலை வழக்கு தொடுக்கப்பட்டு பட்டாசு விபத்து நடந்தால் உரிமையாளர் மீது கொலை வழக்கு தொடுக்கப்பட்டு அவர்கள் விரட்டடிக்கப்பட்டார்களா? இன்றைக்கு உரிமையாளர் 1000 பேர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு உற்பத்தியாளர், ஒரு ஓனர், ஒரு பட்டாசு உரிமையாளர் விபத்து நடந்தவுடனே ஓடி ஒளியக்கூடிய காட்சி இன்னைக்கு திமுக ஆட்சியில் வந்திருக்கிறது. அண்ணா திமுக ஆட்சி நடந்ததா? விபத்து நடந்து விட்டால் அங்கே போய் முதலாளி தானே உதவ வேண்டும். தொழிலாளியை காப்பது யார்? தொழிலாளிக்கு தேவையான உதவிகளை செய்வது யார்? அங்கே இறந்திருக்கின்ற தொழிலாளி வீட்டுக்கு உதவி செய்வது யார்? அந்த பட்டாசு ஆலையுடைய அதிபர் செய்ய வேண்டும். அவர்களே காவல்துறை வெட்டினால், அவர்களே காவல்துறை ஓடவிட்டால் யார் வருவார்கள்? யார் உதவி செய்ய வருவார்கள்? பட்டாசு ஆலைக்கு காப்பாற்ற போகின்ற சகல பட்டாசு உரிமையாளர்களையும் காவல்துறை மிரட்டுகிறது. ஆக பட்டாசு ஆலை உரிமையாளர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, இந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் அந்த ஊரை விட்டு, சிவகாசி விட்டு வெளியேறக்கூடிய நிலைமையை இந்த அரசு, திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய கொடுமை. அண்ணா திமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே விபத்து நடந்தால் விபத்துக்கான வழக்கு போடப்படும், அவர்களுக்கு ஜாமீன் உடனடியாக கொடுக்கப்படும். பட்டாசு உரிமையாளர்கள் பட்டாசு ஆலைக்கு சென்று விபத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வார்கள், மருத்துவ சிகிச்சைக்கான நடவடிக்கை எடுப்பார்கள், உயிரிழந்தவர்களுக்கு நிதி உதவி செய்வார்கள். இதையெல்லாம்.